வணக்கம், இது கார்த்திகா ஹாபிஸ் சேனலுங்க. இந்த ஹாபிஸ் சேனலுக்கு நாங்கள் உங்களை தொடர்ந்து வரவேற்கிறோம். நாங்கள் இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ரேர் காயின்ஸ், ஸ்டாம்ப்ஸ், கரன்சிஸ் அதை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் பாருங்கள், இன்றைக்கி வந்து ஒரு காயின் கொடுத்துருக்கோம் பாருங்களேன். இது வந்து நம்முடைய ஏ eighth world Tamil conference நடந்தது தஞ்சாவூரில். அதாவது எட்டாவது உலக தமிழ் மாநாடு. இது நடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா நைன்டீன் நைன்டி ஃபைவ். அப்போ வந்து வெளிவந்த காயின் இது. இதில் பார்த்தீங்கன்னா தெய்வ திரு புலவர் திருவள்ளுவர் அவருடைய உருவம் பதிச்சிருக்கு பாருங்கள். அதாவது அந்த வேர்ல்டு தமிழ் கான்ஃபரன்ஸை கௌரவிக்கும் விதமாக நம்ம த திருவள்ளுவருடைய உருவம் பதிச்ச காயினை வந்து நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து வெளியிட்டாங்க. இது வந்து ஒரு ஒரு ரூபாய் நாணயம். இதில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரூபான்னு எழுதியிருக்கு பாருங்கள். நம்ம நாட்டு தேசிய சின்னம் இருக்குது. அது மாதிரி நம்ம நாட்டு பேரை பாரத்னு சொல்லி ஹிந்தியில் இங்கிலீஷ்லையும் இருக்காங்க. இந்த காயின் வெளிவந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி ஃபைவ்னு சொல்லியிருந்தேன். அது பக்கத்துலேயே ஒரு மார்க் தெரியுது பாருங்கள், அந்த ஒரு ஸ்டார் மார்க். அப்படின்னா அது வந்து ஹைதராபாத் மின்ட் காயின், அதாவது ஹைதராபாத்தில் அச்சடிக்கப்பட்ட நாணயம் இது. இதே மாதிரி டைமண்ட் வந்தால் மும்பை மின்ட்டுன்னு அர்த்தம். எந்த இது எந்த ஒரு குறியீடுமே இல்லாமல் இருந்தால் அது வந்து கல்கட்டா மின்ட் காயின். இப்போ இந்த மாதிரி காயின்ஸ் நீங்கள் கலெக்ஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம். அது மும்பை மின்ட் காயின்ஸ் தனியாக, ஹைதராபாத் மின்ட் தனியாக, அந்த மாதிரி சேர்த்தா கூட உங்கள் காயினுக்கு வந்து வேல்யூ அதிகமாக இருக்கும். இதை வந்து ஒரு காப்பர் நிக்கல் காயின் இது. இதோடைய வெயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தோராயமாக வந்து ஒரு அஞ்சு அஞ்சு கிராம் வெயிட் இது. இது திக்னஸ் பார்த்தீங்கன்னா one point five grams thickness இது. இது வந்து ஒரு ரவுண்ட் காயின். இதே வருஷம் இந்த உலகத்தமிழ் மன்றக்காக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரூபா காயின் வெளியிட்டிருக்காங்க, அஞ்சு ரூபா காயின் வெளியிட்டிருக்காங்க. அது என்கிட்ட இல்லை, கிடச்சதுன்னா நான் வந்து இதில் வந்து உங்களை பதிவு பண்ணுறேன். மேலே இந்த மாதிரி காயின்ஸ் நீங்கள் வந்து ஒரு கோர்வையாக சேர்க்கலாம். அதாவது காயின் கலெக்ஷன்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூனிக்காக சேர்த்தா தான் இதோட வேல்யூ வந்து அதிகமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷம் முன்னாடியே வந்து க காயின்ஸ்லாம் புழக்கத்தில் வந்துருச்சு. அதனால் எது வந்து பழசு எது புதுசுன்னு தெரியாது. நீங்கள் நம்ம சேர்க்குறது வந்து ஒரு மாதிரி யூனிக்காக இருக்கணும். அதாவது இப்போ இது பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய புலவர்கள் பற்றியெல்லாம் காயின்ஸ் வந்திருக்கும். இங்கே இது தமிழ்நாட்டில் இவர், அதே மாதிரி ஆந்திராவில் சில பேர் இருக்கலாம், கர்நாடகாவில் சில பேர் இருக்கலாம். அந்த மாதிரி வெவ்வேறு மாநிலத்தில் இருக்கிற புலவர்களை பற்றி காயின்ஸ் வந்திருக்கும். அதை நம்ம தேடி அந்த மாதிரி காயின்ஸாக சேர்த்தா கூட அதோட அதுக்கு வந்து ஒரு வேல்யூ இருக்கும். இப்போதைக்கு இதோடைய விலை பார்த்தீங்கன்னா காயின் பஸாரில் செக் பண்ணி பார்த்தா இரநூத்தம்பது ரூபா வருது. அது நீங்கள் சப்போஸ் இந்த மாதிரி காயின் கிடைக்கிது விற்கணும் அப்படின்னா ஒரு இரநூறுவா நீங்கள் வந்து கோட் பண்ணி விற்கலாம். அதிகமாக வித்தியாசம் வச்சா வந்து விற்கிறது கஷ்டம். இப்போ இதுவே ஒரு ரூபா காயின் இரநூறுவாய்க்கு விற்கிறதுக்கும் போது அதுவே வந்து ஒரு லாபமானது தான். இந்த வேர்ல்டு தமிழ் கான்ஃபரன்ஸ் எட்டாவது உலக தமிழ் மாநாடு நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல நம்ம ஜெயலலிதா முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க தான் வந்து சிஎம்மாக இருந்தாங்க.
இதால் பார்த்தீங்கன்னா நடந்த ஊர் வந்து தஞ்சாவூர். அதனால் தஞ்சாவூர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் ஆன சமயத்தில் தான் நிறைய ரிங் ரோடெலாம் போட்டு ரொம்ப நல்லா டெவலப் பண்ணாங்க. ஏற்கனவே வந்து தமிழ் யூனிவர்சிட்டி புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர் தான் ஆரம்பித்தார். ஸோ தமிழ் யூனிவர்சிட்டி அங்கே இருக்குது. அது சம்மந்தமான நாணயம் எதுவும் இல்லை, தேடி பார்க்குறேன். அது இருந்தால் கூட நான் உங்களுக்கு வந்து பதிவில் போடுறேன். மேலும் இந்த மாதிரி தகவல்கள் தொடர்ந்து சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.